விமானத்துல பயணிக்கிற ஐந்துல ஒருத்தர் பயப்பட்டுக்கிட்டே பயணிப்பாராம். யூகே, நார்வே, ஸ்வீடன் இந்த நாட்டு விமானிகள் கிட்ட ஒரு ஆய்வு நடத்தினாங்க. அந்த ஆய்வின் முடிவுல விமானம் பறக்கும் போது இந்த நாட்டு விமானிகள் எல்லாம் தூங்கிடுவாங்களாம். எண்பது சதவீதமான விமான விபத்துகள் விமானம் டேக் ஆஃப் ஆன மூணு நிமிஷத்துலயும் விமானம் லேண்டிங் ஆகிற முன்னாடி எட்டு நிமிஷத்துல தான் நடந்திருக்கு. விமான விபத்து நடந்து தொண்ணூறு வினாடிக்குள்ள நம்மளால எமர்ஜென்சி எக்ஸிட் வழியா வெளியேறிட முடியுமாம். பொதுவா பெரிய பெரிய விமானங்களை பொருத்தப்படுற மின்சார ஒயர்களோட நீளம் மட்டுமே சுமார் இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் போகுமாம். ஒரு விமானத்துக்கு நிரப்பப்படுற பெட்ரோலை வச்சு சுமார் ஆயிரத்தி நானூறு மினி வேன்களுக்கு நிரப்பிடலாமாம். ஒரு ஆய்வின்படி விமானத்துல வேலை பார்க்கிற பணிப்பெண்களை பார்த்த உடனே காதலிக்கணும்னு ஆசை ஏற்படுதாம். இது வரைக்கும் இந்த உலகத்துல சுமார் மூன்று சதவீதமான மக்கள் மட்டுமே விமானத்துல பயணிச்சிருக்காங்க. எந்த நேரத்திலையும் இந்த உலக அளவுல முப்பது லட்சம் மக்கள் வானத்துல இருக்காங்க. மிகப்பெரிய விமானங்கள்ல எரிபொருள் நிரப்புனா ஒரே நேரத்துல பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பறக்க முடியும்.